நீ இந்த தொழிலுக்கு புதுசு, குழந்தை. என்ன சொன்ன? என்ன மேல அனுப்ப போறியா? என்ன ஏழே செகண்ட்ல நான் உன்னை மேல அனுப்புறேன். புரியல? அங்க பாரு.
உன்னோட ஆளுங்க உன்னை பார்த்தா பயப்படுவாங்க, ஆனா என்னோட ஆளை பார்த்தா எனக்கே பயம். அங்க பாருங்கண்ணா.
ஐயோ.
Okay, boss. Now let's listen to the rhythm of Chennai.
Vijay உங்க விஜய் உயிர் என்ன வரனா விஜய் உங்க விஜய் எளியவன் கொரோனா.
வாகனம் கலக்க வருகுது, கலக்கும் கதைய கேளு. பிரேக்கு புடிச்சதுல ஹாரன் அடிச்சதுல முடிஞ்ச ஏறி பாரு. இது புறப்பட்டு வந்தா பூபலந்தா, இது குசுக்குன்னு நின்னா பொது கூட்டம் தான். பெரியவர் முதல் குழந்தைகள் வரை கூத்தடிக்கும்.
மெல்ல முட்டை பரோட்டா, நீ தொட்டுக்கொள்ள சிக்கன் தரட்டா. வட்ட வட்ட கல்லு தோசை சுட்டு போடட்டா, நீ தொட்டுக்கொள்ள மட்டன் தரட்டா.
டேய் என்ன நீ ட்ரை பண்ற? ஒண்ணும் நடக்காதுடா. ஆமா,
வட்ட வட்ட ரொட்டு மெல்ல முட்டை பரோட்டா, நீ தொட்டுக்கொள்ள சிக்கன் தரட்டா. வட்ட வட்ட கல்லு தோசை சுட்டு போடட்டா, நீ தொட்டுக்கொள்ள மட்டன் தரட்டா. வந்த பசி போக இப்போ ரொம்ப ருசியாக போது வித்தைகளை கத்து தரட்டா.
டேய் நீ பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் ஒரு அடி நகராது.
என் இனிய ஃபேன்ஸ், அமெரிக்காவிலிருந்து ஷூட்டிங்கை கேன்சல் செய்துவிட்டு என் இனிய நண்பன் காத்தவராயனை ஆதரித்து பேச வந்திருக்கிறேன்.
சீமான் இந்த மாதிரி தளபதியை பத்தி பேசவே கூடாது. ஏடா கூடமா பேசினா நம்ம வாங்கிட்டு தான் ஓடுவான்.
டேய் ஒயிட் அண்ட் ஒயிட் தடியா, உன்னதாண்டா ஒத்துக்கு வந்து வரியாடா?
என்ன என்னன்னு ஒரு சின்ன பையன் வந்து உங்களை தடியாங்கிறான், ஒத்துக்கிட்டு வர்றாங்கிறான்.
அவன் சாவ போறான், கூட சேர்த்தா செத்துருவான், அவ்வளவுதான்.
என்ன என்னன்னு எரும மாடுன்னு சொல்றான், என்னென்னமோ பேசுறான். எங்க ஏதாச்சும் பண்ணுங்க.
டேய் தடியா, அங்க என்னடா பேச்சு? மர்மண்ண மாதிரி உட்கார்ந்திருக்க. வாடா அண்ணா.
ஏங்க இது மாதிரி கூட்டத்தை கூட்ட முடியுமாங்க? காசு கொடுக்காம போய் மரத்தை கட்டி குடிச்சு அழுதுறாங்க. அவனா பொட்டாங்க அவன்.
அதனால தான் சொல்லுகிறேன், இந்த காத்தவராயனுக்கு ஓட்டு போடுங்கள்.
நேரம் நாள் இவ்வளவு பேர் இங்க நிக்கிறோம்ல, இங்க வந்து பேச சொல்லுங்க. அடிச்சு ஓட விட்டுருவான் அவனா.
என்ன கர்மத்தையெல்லாம் கொண்டு ஏறினா ஏக வசனம் பேசுறான், கேட்டு பேசாம இருக்கியே.
நான் கேட்காத மாதிரி இருக்கேன்ல, அதே மாதிரி நீயும் கேட்டு கேட்காத மாதிரி இருக்க.
இவ்வளவு தளபதி பிள்ளைங்க நிக்கிறோம், இங்க வந்து பேச சொல்லு, அவனை சூற விட்டுருவான், அவ்வளவுதான். இவ்வளவு தளபதி பிள்ளைங்க இங்க நிக்கிறோம்.
நீ ஒண்ணும் கவலைப்படாத, நான் கேக்குறேன். என்ன இருந்தாலும் நீ செஞ்சது தப்பு தப்பு தான்யா. அந்த ஆளை யாருன்னு நினைச்ச? அவருடைய ரேஞ்ச் என்ன தெரியுமா? அவருடைய மரியாதை என்ன தெரியுமா? பின்ன அவன் என்ன தெருவுல மேயிற சூரியனாயா? எதையோ திங்கிற பண்ணியா? பொதி சுமக்கிற கழுதையா?
போதும்
ப்ரோ. இந்த சீமான் சாட்டை துரைமுருகன் உங்களுக்கு என்னடா பேச தெரியும்? நீங்க யூடியூப்ல பேசுறீங்க, உங்களுக்கு ஒரு மயிரும் தெரியாது.
என்ன நாங்க தான் டிவிக்கு டீ விக்க வரல, உங்களை விக்க வந்திருக்கோம். உங்க ஓட்டு பூரா எங்க ஓட்டு.
மரியாதை மரியாதை
மரியாதையா?
நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சீமான் தற்குறிமான், சாட்டை நீ சூட்டை.
டேய் டேய், நீ சாதாரண நண்பன் இல்லடா, தெய்வீக நண்பன்டா, அங்கு சாமி இல்லடா, ஐயப்ப சாமிடா.
சாட்டை நீ ஒரு பொட்டை. நல்லா தெரிஞ்சுக்க ப்ரோ. இத நீ லைவ்ல போடுற, நீ லைவ்ல போடுற. அவன் எனக்கு மெசேஜ் பண்ணா நீ ப்ரோ. சீமான் தற்குறிமான் சாட்டை பொட்டை.
என்னடா நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? என் ஆளை பார்த்தா உனக்கு அப்படி தெரியுதா, இல்ல என்ன பார்த்தா இப்படி தெரியுதா? பிச்சு புடுவோம் பிச்சு.
சூர்யா பண்ண மாதிரி பண்ண சொல்லுங்க எதாவது நல்லா. நிறைய ஒரு ஐம்பது டாக்டர் உருவாக்கி வச்சிருக்காரு. இவர் என்னத்தை உருவாக்கி வச்சிருக்காரு? டிவிகே டிவிகேன்னு கத்திட்டு இருக்கானுங்க, வேற ஒன்னும் உருவாக்கி வைக்கல.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
எங்களை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் அட்ராக்ட் பண்ண முடியல அவரால். ஏன்னா நிறைய ஃபீல்ட் ஒர்க் பண்ணணும்.
ஆதரவு நமக்கு நிறைய இருக்கின்றாரு.
பெண்களை நான்லாம் அதெல்லாம் பண்ண மாட்டேன்.
ஸ்டாலினுக்கு
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா. எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது. மருந்தடிச்சு கொல்லுங்கடா.
அவ்வளோ பெரிய காமெடி இல்ல இது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாம தான், நாம மட்டும்தான். அது எவனாலும் தடுக்கவே முடியாது.
நீ சீனோ இல்ல ஆயா தலையில இருக்கிற பேனோ.
விஜய பார்த்து பயந்துட்டாங்க, அலறாங்க. இன்னைக்கு தமிழ்நாடே அலறுது.
What is sudden surprise?
Yes, this is sudden surprise to me also.
இது வந்து காசுக்காக வந்த கூட்டம் கிடையாது, பாத்தீங்களா? இதெல்லாம் வந்து தானா சேர்ந்த கூட்டம்.
அது எனக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சு, நான் லூசு.
இது கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு முதலமைச்சரா தளபதி கண்டிப்பா பொறுப்பேற்பாரு.
Very good, I like you.
Thank you thank you. இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
எம்ஜிஆர் ஜெயலலிதாவோ எல்லாம் சினிமா மூலமா வந்ததுதான். சினிமா மூலமா வந்தா மட்டும்தான் வர முடியும். அதனால அவர் பிடிச்சிட்டாரு, தமிழ்நாடு கோட்டையை வந்துட்டாரு.
ஐயோ, பூஜை நேரத்துல அடிக்க வேண்டிய மணியா இப்ப எதுக்கு அடிக்கிற? குரங்கு
குரங்கா? சரி சரி போங்க, தெரியாம பண்ணிட்டேன். அதுக்கே உங்க பேர சொல்றீங்க?
No comments, no comments. Seeman பேச விரும்பல, அவ்வளவுதான். ரெண்டே கட்சிகள் தான் போட்டி, ஒன்னு டிஎம்கே, ஒன்னு டிஎம்கே, அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
இங்க பாரு, ஏய் நல்லா நாம இங்க இருப்பா. ஏய் என்ன பாக்குறப்பலாம் இதே வேலையை செய்யற நீ. இங்க பாரு, குடிக்கல சொல்லி கூட விட்டு போயிடுறேன். இங்க பாரு, ஏய்
இங்க ஒழுங்கா கட்டுறா நாயே. டேய்
மக்காமிஷி பிரச்சனைய லெஃப்ட் ஹேண்ட்ல பண்ற மைக்கேல்
வந்துட்டாயா வந்துட்டாயா.
உங்க விஜய் நான் வரேன்.
வரட்டு வரட்டு. இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும்.
நானு நீங்க எல்லாருமா சேர்ந்து தான் இவங்க நல்லது செய்வாங்கன்னு நினைச்சு தேர்ந்தெடுத்தோம்.
கேட்டுக்க.
நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஐநூத்தி ஐந்து தேர்தல் வாக்குறுதிகளை நமக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்தாங்க. அதுல எத்தனை வாக்குறுதிகளை இந்த திமுக கவர்மெண்ட் நிறைவேற்றி இருக்கு?
அப்புறமா சொல்றேன், நீங்க மேல சொல்லுங்க.
முக்காவாசி வாக்குறுதிகளை கூட நிறைவேற்றாம எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோம் எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோம்னு இப்படி கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம இப்படி கதை விடுறீங்களே my dear. வேணாம் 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 வேணாம்.
ஐநூத்தி அஞ்சு வாக்குறுதியில நானூத்தி நாலு வாக்குறுதிகளை எடுத்துக்கிட்டு அதுல பெரும்பகுதியை கிட்டத்தட்ட நானூத்தி நாலு வாக்குறுதிகளை செயல்பாட்டு கொண்டு வந்திருக்கோம்.
கேஸ் சிலிண்டருக்கு மானியமா நூறு ரூபா தரேன்னு சொன்னீங்களே, தந்தீங்களா? டீசல் விலையில மீதி இருக்கிற மூன்று ரூபா குறைப்பேன்னு சொன்னீங்களே, குறைச்சிங்களா? கல்வி கடனை ரத்து செய்வோம்னு சொன்னீங்களே, ரத்து செஞ்சீங்களா?
இவங்க திருப்ப திருப்ப கேட்கறாங்கல்ல, பெட்ரோல் விலையை குறைச்சிங்களா? மூணு ரூபா குறைச்சோம். அடுத்த நாள் என்ன பண்ணீங்க? யூனியன் கவர்மெண்ட் உடனே விலையை ஏத்துனாங்க. அப்ப நாங்க குறைப்போம், நீங்க ஏத்திட்டு போனீங்கன்னா உங்களுக்கு லாபம், நாங்க நட்டம் அடையணுமாங்கிற நெருக்கடி இருக்கா இல்லையா?
சரி சரி.
பெட்ரோலா இருக்கட்டும், டீசலா இருக்கட்டும், மெட்ரோ எக்ஸ்டென்ஷனா இருக்கட்டும், கேஸ் சிலிண்டரா இருக்கட்டும், மாணவர் கடனா இருக்கட்டும், இப்படி எதெல்லாம் இவங்க குற்றம் சாட்டுறாங்களோ இதுக்கு தான் அங்க ஒரு விளக்கம் கொடுத்திருக்கோம். முப்பத்தி ஏழு திட்டங்கள் ஒன்றிய அரசின் ஒத்துழைப்பு இல்லாததால் நிலுவையில் இருக்குன்னு சொல்லியிருக்கோம். ஒன்றிய அரசு ஒத்துழைப்பு கொடுக்க சொல்லுங்க, முப்பத்தி ஏழு திட்டத்தை அடுத்த நாள் நாங்க எக்ஸிக்யூட் பண்றோம். கல்வி நிதி ரெண்டாயிரம் கோடி கொடுக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க. அந்த நெருக்கடியை தாண்டி தான் இவ்வளவு பண்ணிருக்கோம்.
மச்சான், யாரும் பார்க்கல.
இங்க இருக்கிற நூறு பேர் தவிர யாரும் பார்க்கல வச்சு.
நீட்டு தேர்வை ரத்து செய்வோம்னு சொன்னீங்களே, ரத்து செஞ்சீங்களா?
சட்டமன்ற மசோதா நிறைவேற்றி அனுப்பியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. நீங்க ஒப்புதல் கொடுக்க வேண்டிய கொடுக்க மாட்டீங்க. கொடுக்காம கையில வச்சுக்கிட்டு அவன் பாரு அவனால முடியல பாரு, அவனால முடியல பாரு, அவனால முடியல பாருன்னா சார் நீங்க இது இது என்ன மாதிரியான
என்ன செய்ய போறீங்க? அவர் சொக்காய் பிடிச்சிருவீங்களா?
புடிச்சா என்ன
பண்ணுவ? ஏய் வேணாம்டா, அம்மா என்ன மான பிரச்சனை புறத்துல அடிச்சிருவீங்களா?
என்ன பண்ணுவ?
ஏய் வேணாம், அடிக்கிறாங்கடா, அழுத்துல குத்திருவீங்களா? இருங்க இருங்க இருங்க, அம்மா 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 தாயே இருங்க இருங்க இருங்க.
இவங்க கிட்ட இருந்து எந்த பதிலும் வரப்போறது இல்ல. ஏன்னா இருந்தாதானே. அதனால நான் உங்களை கேக்குறேன், செய்வோம் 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 செய்வோம்னு சொன்னாங்களே, செஞ்சாங்களா?
புரிஞ்சதா? நீ சொன்னதுல ஒன்னாவது கரெக்டா இருக்காயா? நீ ஒரு டுபாக்கூரு
உங்க விஜய் நான் வரேன்.
ரொம்ப ஆவலோட எதிர்பார்க்கிறாங்களே.
டீசல் விலையில மீதி இருக்கிற மூன்று ரூபா குறைப்பேன்னு சொன்னீங்களே, குறைச்சிங்களா?
சார், பெட்ரோல் டீசல் விலை ஏறிட்டே போகுது, எப்ப சார் குறைப்பீங்க?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
நான் இதுக்கு பதில் வந்து ஒற்றை வரல சொல்லணும்னா ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
சார், நாளுக்கு நாள் விலைவாசி
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
சார் சார் வேலையில்லா திண்டாட்டம் எப்ப சார் குறையும்?
ஜெய் ஸ்ரீராம்.
Sir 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 gas cylinder விலை எப்ப சார் குறையும்?
ஜெய் ஸ்ரீராம்.
முன்னாடி வந்து அவரை பார்ட் டைம் பொலிட்டீஷியன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இனிமேல் வீக்கெண்ட் பொலிட்டீஷியன் அப்படின்னு சொல்லுவாங்க. சனிக்கிழமை மட்டுமே நடத்தக்கூடிய இந்த பயணங்கள்.
இவன் ஒருத்தன் அமுக்கிற இடத்துலயே அமுக்கி கைய கலட்டிடுவான் போல் இருக்கு.
சிக்னல்ல ஒரு ரெண்டு நிமிஷம் வண்டி நின்னா ஆயிரம் வண்டி நின்னுது. பயந்துட்டாங்கிறது இவர் சொல்ற நெரட்டிவ் தான். அது பியூட்டிஃபுல்லா சொல்லிக்கலாம். அப்படி திமுக எங்களை பார்த்து பயப்படுது, போட்டியே டிஎம்கேக்கும் டிவி கேக்கும் தான், இதெல்லாம் சொல்லிக்கிட வேண்டியதான். But that is not the game.
என்னென்ன சொல்ல போறீங்க?
சொல்றம்மா.
அது வந்து நெரேட்டிவ் வந்து விஜய் விர்சஸ் உதயநிதியா அப்படின்னு ஏன் எடப்பாடி விர்சஸ் ஸ்டாலின் இருக்கக்கூடாதா? தலைகீழ நின்று எல்லா ஊடகங்களும் தண்ணி குடிச்சாலும், தலைகீழ நின்று ஆளுங்கட்சி அவங்க கூட்டணி எவ்வளவு தண்ணி நின்றாலும் போட்டி வந்து ஸ்டாலினுக்கும் எடப்பாடிக்கு தான். அது திரு ஸ்டாலினுக்கும் தெரியும், திரு எடப்பாடிக்கும் தெரியும்.
மகாசனங்களே, இதெல்லாம் எதுக்காக செய்யறேன்னா எல்லாம் ஒரு சான் வயிற்றுக்காக.
எந்த பாதிப்பும் ஏற்படாமல் இருக்கணும், யாரையும் தூக்கி கீழே போடாமல் இருக்கணும். பவுன்சர்கள் இந்த மாதிரிலாம் வந்து யாராவது வந்து போடு. ஏற்கனவே ஸ்பீடு பிரேக்கர் இருக்கு, ஏற்கனவே நேரோ நேரோ ரோட்ஸாக இருக்கு, ஏற்கனவே மக்கள் படாத பாடுபட்டு இருக்காங்க. இதில் என்னுடைய சிங்கங்கள் குட்டிகள்லாம் வந்து எப்படியாவது தளபதியை பார்த்தணும்னு புள்ள குறுக்க குறுக்க பாயும். அது அதை வந்து தூக்கி தூக்கி போடும்போது கொஞ்சம் பார்த்து போடணும்னு வேண்டும். எனக்கு எதிர்பார்ப்பு அவ்வளோதான், வேற ஒன்றும் எதிர்பார்ப்பு.
அண்ணன் அப்படிலாம் பேசக்கூடாது.
அப்படிதான் பேசுவேன்.
என்னடா அண்ணனை கொஞ்சம் கூட மதிக்க மாட்டேங்கிறீங்க?
நீ ஏன் அண்ணன் சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா உன்னை ஏன் அண்ணன் சொன்னது? மூஞ்சி முகரையும் பாரு, தகரத்துக்கு போய் தங்கம்னு பேர் வச்சிருக்காங்க.
மக்களுக்கு ரொம்ப எளிமையா தெரியும். மக்களுடைய பிரச்சனைகளை உண்மையான பிரச்சனைகளை பேசணும். அதுல வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு அவங்களுடைய தொண்டர்களுக்கு அவர் ரசிகர்களா இருந்து இன்னைக்கு தான் தொண்டர்கள் கன்வெர்ட் ஆயிருக்காங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி டேஸ்டா பேசுறாரு, நல்லா ஜாலியா பேசுறாரு, நல்லா என்டர்டெய்னிங்கா இருக்கும். நம்ம பார்க்கலாம்.
பாருங்கம்மா, இதுல ஆசிட்டு கலந்துருக்கு, எடுத்து மேல ஊத்துன்னு வச்சுக்கங்க, ரத்த கலரி ஆகி போகும். யார் நீங்க என்ன பண்ண உங்களுக்கு?
எங்க தொண்டர் படையே ஒரு காவல்துறை தாங்க.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
பொறுப்பு மிக்க ஒரு கூட்டம்.
யார் உன்னை தடுக்குது உன் வளர்ச்சியை? அது யாருங்க அந்த நான் ரெண்டு பேர்? அவனை விட்டுருங்க. நீங்கள் தடுக்க தடுக்க பாருங்க, இப்போ சொந்தமாக கட்சியெல்லாம் ஆரம்பிச்சிட்டான். அவனை ஃப்ரீயாக விட்டாலே அப்படியே இருப்பான். நீங்கள் தடுக்க தடுக்க தான் எதனா ஒன்று பண்ணிட்டு இருப்பான்.
களத்துல இருந்து செய்தியாளர்கள் அனுப்பின விஷயங்கள் என்ன அப்படின்னா, விஜய் பேசுறது ஆடியோ புரியல, களத்துல இருக்கிறவங்களுக்கே புரியல. நம்ம இங்க இருந்து ஸ்கிரீன்ல பார்க்கும்போது புரியல, களத்துல இருக்கிறவங்களுக்கு புரியல. பேசும்போதே பாதி பேர் கலைஞ்சு போயிட்டாங்க அப்படின்னா சொல்றாங்க.
கேட்டுக்க,
இதுதான் முக்கியமானது. பேசும்போது பாதி பேர் கலைஞ்சு போறதுதான் பார்க்க வந்த கூட்டம் தவிர கேட்க வந்த கூட்டம் அல்லங்கிறதா உண்மை. பேசும்போதே பாதி பேர் கலைஞ்சிட்டாப்லன்னா மைக்கு சரியாகும், என்ன பேசுறாருன்னு பார்க்கணும் எண்ணம் இல்ல. விஜய் கொஞ்ச நேரம் பார்க்கறான், திருப்தி அடைஞ்சிடறான். ஒரு என்டர்டைன்மெண்ட். சரத்குமாரியும் ராதிகாவையும் திருமங்கலத்துல பார்த்து சித்தி சீரியல் ராதிகா பார்த்து ஒரு என்டர்டைன்மெண்டா பார்த்தது மாதிரி தான் விஜய் என்டர்டைன்மெண்டா தான் பார்க்காங்கிறது.
புரியுதா? Door lock.
யோ, என்னையா கப்பு கட்டு அப்பு விடுற?
பின்னடா டேய், போட்டி எத்தனை மணிக்கு அனௌன்ஸ் பண்ணிருக்கு?
போட்டி இப்ப காலையில ஆறு மணிக்கு.
இப்ப சாயங்காலம் ஆறு மணிடா.
சாயங்காலம் ஆறு மணியா? அட பாவிகளா, சாயங்காலமா வந்திருக்கேன் நானு.
ஆமா, காலையில ஆறு மணிக்கு வர வேண்டியவே போட்டியெல்லாம் முடிஞ்சு சாயங்காலம் வந்தீங்கன்னா கப்பு புப்பு புப்பு.
வர்ற வழியில மக்கள் பூரா மாலை மடுவு ஆராத்திலாம் எடுத்து வர வைத்தாங்க. அது லேட் ஆகி போச்சு. அதுக்காக நான் வரக்குள்ள போட்டியெல்லாம் முடிச்சு கப்பை கொடுத்துறேன். நீ
இதெல்லாம் எப்படி செய்யற வேலை? நீ ஜெயிச்சு போகும்போது இதெல்லாம் பண்ண வேண்டிய வேலை. அதை விட்டு போட்டு நீ வரும்போது எல்லாத்தையும் பண்ணிட்டு வந்தா உனக்கு கப்பா கொடுப்பாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக வெற்றி கழகத்தினால சீமானுக்கு முடிவுரை எழுதப்படும், அவ்வளவுதான்.
ஏண்டி, ஒரு மாசம் வேலைக்கு போன உனக்கே இவ்வளவு கிரிமினல்லாம், வருஷம் பூரா தெருநாய் மாதிரி சுத்திக்கிட்டு இருக்க எனக்கு எவ்வளவு புரியுதா? Door lock. அப்ப
தமிழக வெற்றி கழகத்தினால சீமானுக்கு முடிவுரை எழுதப்படும், அவ்வளவுதான்.
சொன்ன பத்தியா, அதை அம்புட்டையும் மனசுக்குள்ள போட்டு புதைச்சிடுற.
ஹலோ ஹலோ, அது திருப்பி நம்ம ப்ளே பண்ண முடியும். அங்க அடிக்க போறாங்கப்பா. யாருக்கு யாருக்கு சொல்ல?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.